ஏன்னா அதை யூஸ் பண்ண போகிறதில்ல, எப்படி தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பாவாடைங்க, ஒரு ரெண்டு மூணு நைட்டி. அப்போ வந்து ஃபீடிங் நைட்டி வந்து ஜிப்பு வச்சு வரும், அதுதான். இப்போ பார்த்தா அதுக்குன்னே தனியாக ஃப்ராக்காக, சுடிதாரில் ஜிப்பு இருக்காம், எல்லாத்துலேயும் ஜிப்பு இருக்காம், அது வச்சுருப்பாங்க. ரேஷன் து இது இல்லை, புடவ இல்லை, அது எங்கே இருந்தாவது வாங்கி வச்சுப்பாங்க. ஏன்னா குழந்தைக்கு வந்து அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி குழந்த பிறக்கறதுக்கு முன்னாடியே துவைச்சி வெயிலில் போட்டு போட்டு எடுத்து வைக்கும்போது நல்லா அந்த சாஃப்ட்னஸ் வந்துடும். ஃபஸ்ட்டு ஹார்டாக இருக்கும்ல, அப்புறம் போக போக சாஃப்ட்னஸ் வந்துடும். அவ்வளோதான். அதை போனால் அந்த மருந்து குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ என்னன்னா அதுக்கு தனியாக, இதுக்கு தனியாக, அதுக்கப்புறம் ஒரு ஷாப்பிங்காக, அதுக்கு பிறந்ததுக்கப்புறம் ஒரு ஷாப்பிங்காக, என்ன தான் ஷாப்பிங்கோ போங்க. ஷாப்பிங்கு, ஃபோட்டோ ஷூட்டு, இதுலேயே ஓடுது வாழ்க்கை. ஆமாம், என்னென்னா ஒன்று. அதுக்கு மேலே ஒரு பாட்டு ஒன்று வச்சுருக்காங்க, என்ன நிறை மாத நிலவே வா வா, அந்த பாட்டு அதை ஒன்று போட்டுருவாங்க. அது இல்லாட்டி இன்னொன்று விஜய் பாட்டு ஒன்று. அதில் தான் போகுது. ப்ரெக்னன்சி அந்த இதெல்லாம் முன்னெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு அது பண்ணிக்கிட்டு அதெல்லாம் இப்போ இல்லைங்க.